சீமான் அந்த அனுப்புங்க நினைக்கிறேன் ஆளு அதே இப்போ ஒரு பேட்டி கொடுத்தேன் ஆள் நான் திராவிடனா நான் திராவிடலாம் நாங்கள் தமிழ் தாய் வாட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு பார்த்து நீ மனுஷனே கிடையாது நீ எப்படி நம்ம திராவிட நாக இருக்கணும் திராவிடலாம் சுயமலையை இருக்காருன்னு போட்டு உனக்கு சூடும் சூடெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்புறம் எப்படி சுயமலை திராவிடனா இருக்க முடியும் அதுவும் கிடையாது அப்படி இந்த சீமாங் வந்து ஒரு கோமாளி மாதிரி வாகன காசுக்கு மேல அவன் போகிறாண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகபட்சமாக போயிட்டுருக்கேன் ஆள் பெரியார் மேடையினுடைய வாயை வளர்த்து பெரியாரை எதிர்த்து பேசி வயிறை வளர்த்து கொண்டு இல்லை அதுதான் சீமான் சீமான அரசியல் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது இது வரலாற்றில் அதெல்லாம் தொடர்ச்சியா இதுக்கு முன்னாடி மாப்போசியோட பேரனாக இன்றைக்கு இருக்கிறார் ஆனா இது ஒரு சந்தேகம் இவனை வந்து இவன் சொல்றான் எல்லாரையும் ரத்தம் டெஸ்ட் பண்ணணும் ரத்தம் டெஸ்ட் பண்றாங்க எல்லாரும் யார் பேசினாலும் ரத்தம் டெஸ்ட் பண்ணலாம் மலையாளி அவர் கேரளா இருக்காரு எங்களுக்கு இவனை ரத்தம் டெஸ்ட் பண்ணுவோம் பேரன்னு நினைக்கிறான்

அழுத்த வேலை தொகுப்பு தெரியுமா உங்களுக்கு அங்க என்னங்க உறவு மட்டும் கேளுங்க வண்டி மானம் வண்டி எடுத்து இடம் அதுதான் கரை துவங்கிய இடமும் அதுதான் பொய் மூட்டைக்காக தயார் செய்த இடமும் அதுதான் அப்படி போட்டு வந்து ஒரு மேடையில வந்து பேசி கண்ணாம பேசிட்டு சிறை வழக்கு பதிவு பண்ணி சிறைக்கு போனார் பல நாள் முழுக்க சிறை தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலத்து நூத்தி செடி உழைத்த பெரியார் என்பதை பேசுறோம் அந்த புரட்சியாளர் சீமானந்தார் இல்லைங்க மூணு வேலை சிறை தான் இருக்கு சிறை உணவே சாப்பிட்டு கிடையாது மூணு வேலையும் வீட்டு உணவு அது ரெண்டு வேலை வந்து அசைய உணவு புதுச்சேரி சிறையில் சிறை வாழ்க்கை அதுதான் வீட்டு உணவுன்னு எடுத்து கிடையாது அது அதுக்குள்ள வந்து சிறையில வந்து அவருக்கு நாங்களே செருப்புல சூழ்வாங்கி கொடுத்து வாங்கி எல்லாம் போயிட்டு இருந்தேன் அங்கிருந்த கண்காணிப்பாளர் ஜெயகாந்தன் உயிரோட தான் இருக்காரு சேர்த்தா அவன் உறவு முரண்றோம் அது மாதிரி ஆக எவன் சேர்த்தாலும் எங்களுக்கு உலகத்துல அதிகம் அப்பாவை கொண்ட ஆட்சியமா இருந்தான் எவன் சேர்த்தானோ அப்பா அப்பா அந்த மாதிரி அந்த ஜெயகாந்தன் ஒரு நாள் நடைமுயற்சிக்கு தடைப்பட்டார் நாங்க எல்லாம் போய் அவர்கிட்ட சண்டை பிடிக்கிறாங்க நாங்க எப்படி ஒரு போராடி அப்படி செய்யலாங்க இவனாங்க அங்கே போராடி அப்படின்னு நிறுத்திட்டாங்கள ஒரு ஒற்றை வரிய விட அது அப்புறம் அதுக்கூட பொருள் எங்களுக்கு தெரியல அவரு வந்து டேர்மண்ட் ஆகி ஒரு நாள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கு சொன்னாரு அங்க ஒரு வரை நடைமுறை இருக்குது அதனால அந்த செய்தியை சொல்லலை இவனுக்கு என்ன வேலை தெரியுமாங்க ஒரு நாள் ரெண்டு கடிதம் எழுதுவோம் ஒன்னும் லபர் விஜயலட்சுமி இன்னொரு கடிதம் வந்து நான் சிறையில் இருக்கிறேன் இப்போ அவன்ட காசை இவன் காசை வேணாம் கட்ட பஞ்சாயத்து அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க சிறையில ஆரம்பிச்சிட்டான் ரெண்டாயிரத்தி ஒன்பது உச்சக்கட்ட உலக போர் நடந்து கொண்டிருக்கு இந்த ஈழத்தமிழர்கள் விடுதலை போர் நடந்து கொண்டிருக்கிறது கொத்து கொத்தாக மக்கள் செத்துக்கொண்டிருக்கிறாங்க அந்த நேரத்துல காதல் கடிதம் சுத்தின்னவங்க அவன் கட்ட கட்டப்பிள்ளையா இவன் தான் சொல்றான் நான் தான் வந்து ஈழ விடுதலைக்காக சீமானு பிரபார சொல்லிட்டு போனேன் எல்லாத்தையும்

தம்பி நீங்களாம் வந்து மனநிலை கூடாது நல்ல மருத்துவரை இப்பயே பார்க்கணும் சீமான் கூட முத்தி போயிடும் சொல்றதுதான் இவனா தேவலாம் இவனாவது காரியத்தின் அடிப்படையில செய்யலாம் அறிவாளி தான் வச்சிருக்க மாட்டான் ஆனா ராஜீவ்காந்தி கூட மாதிரி நிறைய பேர் அனுப்ப வந்துருவாங்க வெளியில அறிவாளி அங்க இருக்கிறாங்க அந்த தொண்டர்கள் வந்து பதிவுலாம் ரொம்ப ஆபாசமாக அருவப்பாக அவன் எப்படிப்பட்ட ஆளா அவங்க படத்துல வந்து செய்தா பண்ணிக்கணும் செந்திட்டு வந்து அப்பா கிட்ட போய் கேட்பாரு ரெண்டு ரெடி மூர்த்தி அவங்க அப்பா கூட்டு செந்தில சொல்லுவார் செந்தில எனக்கு உடம்பு பக்கத்து கக்கத்துல போய் சாவு இருக்குது நீ சாவுக்கு போ சாவில போய் என்னப்பா பண்ணனும் அங்க துக்கத்துல பங்கேற்றுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புவார் இவ இருந்து போய் வடிவேல் மனைவி செத்து போய் இறந்துருப்பாங்க அங்கே ஒரு மாலையை போயிட்ட வடிவேலு வெத்தப்படாத உனக்கு மட்டுமா கொண்டாட்டி எனக்கு தான் கொண்டாட்டி எனக்கு உனக்கு எனக்கு போட்டா கொண்டாட்டி குருவே கொண்டாட்டின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அறிந்தது நான்தான் போடாதாங்க சீமான் ஒண்ணு பேசலாம்னா அதை அப்படியே அதை விட கூடுதலா காப்பி அடிச்சு மெண்டல் மாதிரியே பேசி தெரியலாம் அதனால இவர்கள்லாம் வந்து அவங்க தொண்டர்களை வந்து நம்ம நம்ம வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சு காப்பாற்ற சேர்க்கணும் சீமானு வந்து சொல்லவே தேவையில்லை அந்த விநாயகர் தான் ஒண்ணு புஷன் போடுவாங்க என்ன ஓடி ஓடி அள்ளி பொழிச்சு அதுவே வந்து காலாவதி ஆயிடும் இப்படிப்பட்ட சூழல்ல பெரியார் இயக்க தொண்டர்கள் அது இந்த ஐயா வந்து இந்த அளவுக்கு இந்த மேடை நான் கூட கேட்டேன் தேவையான்னு கேட்டேன் தோட்டம் இந்த காமெடி பேசுக்கு இவ்வளவு தேவையான கூட நான் கேட்டேன் அவன் வந்து பெரிய மணல் குவாரி கதெல்லாம் பேசுவான் அப்புறம் அவங்க கூட பயணிப்பான் எவனாவது ஒரே வார்த்தை கேட்டு பாருங்க ஏதாவது சொத்துன்னு கேட்டு பாருங்க எளிய பிள்ளைக்கு எதுக்கட நாற்பது லட்சம் ரூபாய் ஐம்பது லட்சம் காரு மனைவிக்கு ஒரு காரு நீயே தெண்டா சோறு சுத்தி ஒரு தடுமாடிக்கு தெண்டா சோறு கூட சுத்திட்டு இருக்கிறான் அவனுக்கு ஒரு காரு ஒண்ணு இல்லாத புதுச்சேரியில வந்து ஆட்டோவில வந்தாங்க ஆட்டோவில் வந்தவன் அந்த படம் பூரா கிட்ட எல்லாம் கெத்து படம் அந்த படத்தை ஏது இவனுக்கு பணம் இவ்வளோ பணம் அரசு இதெல்லாம் வந்து அவனை வந்து கண்காணிக்கலாம் அவங்களுக்கு தோழில் வந்து எல்லாரையும் கேட்குறீங்கல்ல ஏது தீங்கா காசு அவங்களுக்கு காசு இவங்களுக்கு காசு போது இவனுக்கு எதிராக காசு நான் ஏர் ஓட்டினானா ஏர் படிச்சானா இவனே மேடையில் பேசுவான் சாராங்க அச்சீவ் பண்ணு அப்போ அந்த கேஸில் கைது பண்ணிவனே இப்படி வந்து இந்த சீமானை வந்து இந்த அரசியலில் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த இந்த வேலையை சிறப்பான பணியை வந்து அவன் செய்து கொண்டிருக்கிறான் தமிழ்நாட்டை கூறு போடுவது இவன் வந்து வடநாட்டுக்கு நம்ம செல்லு அனுப்பணும் இவளுக்கு வந்து எல்லாமே தெரியும் வடநாட்டுக்கு நடப்பதும் தெரியும் ஆனாலும் இங்கே இருக்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக வந்து ஆர்எஸ்எஸ் அழிப்படல ஆர்எஸ்எஸ் சொல்கிற வேலையை சரியாக செய்யணும் அதுக்காக ஏவப்பட்ட ஏவல் நாய் தான் அது சீமானை வந்து தோழர்கள் வந்து நம்ம அவங்க தொண்டர்களுக்கு எல்லாம் தனியா போட்டு பேசினாலும் கூட கூட அந்த துண்டறிக்க போட்ட உடனே கீழே ஆபாசமா போட்டே இருந்தாங்க ஒருத்தர் சிக்கல ரொம்ப ஆபாசமா மனைவிகளும் வந்து சித்தரிச்சு இவன் தான் வந்து பாலியல் சிங்க எதிரா பேசறான்றான் இவன் வந்து நான் கேட்பது யாராவது பதில் சொல்ல முடியுமா என் கூட வாக்குவாதம் செய்ய தயாரா என்னோட விவாதம் செய்ய தயாரா அந்த அம்மா எனக்கும் கேக்குது சீமான் ஒரு மாதிரி சொல்ல மாட்டான் கூப்பிட்டு உங்ககிட்ட பேசுவான் மனுஷன் பேசுவா நீ முதல் நிதானமா இருக்கிறியா உன் கட்சிக்கு நாம் திறமை நாய் டைம் வைக்கணும் மறுபடி நீங்க எல்லாமே நாய் மாதிரியே கொடைக்கிறீங்க நைட்டு கொள்கையிலேயே பேசுறீங்க அப்ப கட்சி நேரத்துல அது ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை சீர்குலைக்கிற வேலையை நீங்க வந்து தொடர்ச்சியா செய்யறீங்க பெரிய திராவிட எதிர்ப்பு பேசுறீங்க இந்த இந்த சீமானுங்க கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னா போல ஈழம் மலர் மாதிரி எனக்கு திருமணமே கிடையாதுட்டாங்க ஆளு அப்புறம் அது ஒரு ஸ்கீம் ஏற்றணும் நான் திடீர்னு ஏற்றணும் நான் ஈழத்துல விதவை பண்ண கல்யாணம் பண்ணிக்கணும் அப்புறம் அதுல இருந்து ஒரு தலைவர் ஏற்பட்டு ஈழத்து பண்ண கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன பண்ணாங்க தெரியல திடீர்னு திராவிட எதிர்ப்பு போராடி சட்டசபையில பிரபாகரனை உயிரோடையோ உயிரோடவோ பிணமாகவோ கொண்டு வாங்க கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் போட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற சபாநாயகர் அந்த காளிமுத்து திராவிடன் காளிமுத்து கொண்ட கல்யாணம் பண்ணிடுவோம் எத்தனை தோழர் தோழர்கள் இருக்க கேட்டீங்க சார் அவங்க கூட இருக்கிற தோழர் நாம் தூக்கி சேர்த்து தோழர் கேட்கணும் ஐயா ஈழத்து பிணவங்களுக்கு கிடைக்கலையாங்க ஏங்க இப்போ மறுக்க அந்த அம்மாவுக்குல கையில் வழிய திருமணம் செஞ்சுக்கிறீங்கன்னு இப்போ சீமானுடைய அந்த போக்கிரித்தனத்தை பொய் மூட்டைத்தனத்தில் தோல் இருக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது ஆனால் ஐயா மாதிரி ஆட்டிக்கலாம் அது அதிகபட்சம் ஐயா ஏற்கனவே ஒரு முறை ஒரு பேட்டியில் பேசுவார்த்தோட சொன்னா ஒரு ஒழிச்சி கிடையாது முதல் வேலை அப்படின்னு சொல்லி பார்த்து நான் ஐயா கிட்டே சொன்னேன் நீங்கள் போகமா பேசி பழங்க முதல் முறையாக பார்த்துருங்க ஐயாண்ணா அந்த வேலையெல்லாம் கூட நாங்கள்லாம் பார்த்துக்குவோம் ஆனால் சீமான சீமான் மாற்ற இந்த நாம் தமிழர் அப்படின்ற கட்சியுடைய தோழர்கள் அந்த தம்பிமார்கள் நீங்கள் வந்து ஆய்வு செய்யுங்க இந்த திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு எப்படி கேளுங்க சீமானுக்கும் தெரியும் தமிழ்நாட்டினுடைய தமிழர் தலைவர் தந்தை பெரியார் தான் அவனுக்கு தெரியும் தெரியும் வயிற்று வழக்கு பண்றதுங்க வேற வழி தாங்க அவனுக்கு அது மாதிரி பேசிட்டு சீமான் பேசுதான் திராவிட தமிழ் மானு உள்ள மணிநாக்கி என்ன பேசுவான் பெரியார் கொலை பண்ணணும் அதை பண்ணணும் பிடிச்சிட்டா ஒரு மாதிரி பேசுவான் குடிக்கலாம் ஒரு மாதிரி பேசுவான் ஆனா பெரியாரை பேசிக்கொண்டேதான் இருந்தான் ஆளு திடீர்னு இங்க வந்து மேடையில நம்ம ஆளுங்க கொடுக்குற கூலி பார்த்து அந்த கூலி மாரடிய போய் அப்படி அப்படி டைவேட் ஆயிட்டாங்க மணியரசன் சொல்லிட்டு தமிழ் தேசிய தந்தை என்று அழையுங்க என்னாரு இப்ப நான் சொல்றேன் எப்படி தமிழர் பெரியாருனாரு வயசான காலத்துல அவரு முடிவு வந்தார் பழகு இனிமேலாம் உழைக்க முடியாதுன்னு இது மாதிரி ஏதாவது மைத்திருப்பின் போக வேண்டியதான்னு நினைச்சுங்க இப்படி இப்படி மோசமான நபர்களா நீங்க எல்லாம் எந்த இது மாதிரி நிறைய பேர் வந்து காலாவதி மருந்தா போய் தூக்கி போடப்படாச்சு ஆனா பெரியார் இயக்கம் என்பது அது வளர்ந்து கொண்டே இருக்கும் பெரியாரையோ பெரியார் இயக்கத்தையோ திராவிட இயக்கத்தைய எவனாலும் எதுவும் பண்ண முடியாது அந்த பெரியார் மன் இந்தியாவை வழிநடத்துற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் நீங்க நடக்கும் இந்த மாதிரியான நாய்கள் பொழைத்து பொழைத்து காலாவதி ஆகிவிடும் என்று கூறி வாய்ப்பு வாய்ப்பு நன்றி குறிப்பிட்டே தெரிகிறேன் நன்றி வணக்கம்